அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பதிவு, உங்களை சுபிட்சமாக்கும் பதிவு, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய பதிவு. இதுதான் மிரர் தெரப்பி. வள்ளலார் மகானை பற்றி உங்களுக்கு தெரியும். முருகனை கண்ணாடி தியானத்திலே பார்த்தவர். இன்றைக்கி நிறைய பேர் மிரரை வச்சு நிறைய தெரப்பி கொடுத்துட்டுருக்குறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற மிரரை எடுத்து இல்லை மிரரை பார்த்து நீங்கள் பயிற்சி பண்ணாவே நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தீரும். இந்த கண்ணாடி பயிற்சிக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏந்தாவே போதும், யூனிவர்சல் உங்களுக்கு தொடர்பு வந்து ப்ராசஸ் ஆகும். நீங்கள் எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்துட்டு ஃபாலோ பண்ண பண்ணால் யூனிவர்சல் வந்து கனெக்ஷன் ஆகினே இருக்கும். வார்த்தை தான் எப்பயுமே வந்து பாசிட்டிவான வார்த்தை சொல்ல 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 சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க. அந்த கண்ணாடி முன்னே என்ன சொல்லணும் அப்படின்னா, உங்களுக்கு பணம் தேவை, பணம் கொடுத்ததற்கு நன்றி. அந்த கண்ணாடி பாருங்கள். ஏன்னா அந்த கண்ணுக்கும் கண்ணாடிக்கும் அவ்வளோ வந்து வசிய சக்தி. நீங்கள் சொல்கிற வார்த்தை அந்த கண்ணாடியை பார்த்து பார்த்து சொல்ல சொல்ல அது அப்படியே பன்மடங்காக பெருகி வரும். இதுதான் இந்த மிரர் தெரப்பினுடைய ஒரு தாரக மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பெட்ரூமெல்லாம் கண்ணாடி வைக்காதீங்க, அது குடும்பத்துக்கு ஆகாது, கணவன் மனைவி பிரச்சனையாயிடும். கண்ணாடி எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் போதும். அந்த கண்ணாடி முன்னே காலையில் பிரம்மமுகத்தில் எழுந்த உடனே மூஞ்செல்லாம் கழுவிட்டு வாய் கொப்பளிச்சுட்டு கண்ணாடி முன்னே போயிட்டு நில்லுங்க, இல்லை உக்காருங்க. அந்த கண்ணாடியை பார்த்து கண் வழியாக அவன் கண்ணாடி பார்க்கும்போது கண்ணுக்கும் கண்ணாடிக்கும் தொடர்பு இருக்கும். மனசார நன்றி சொல்லுங்க. இறைவா எனக்கு பணத்தை கொடுத்ததுக்கு நன்றி நன்றி நன்றி, வேலை கொடுத்ததுக்கு நன்றி நன்றி நன்றி, நல்ல வரன் நல்ல மனைவி கொடுத்ததுக்கு நன்றி நன்றி, நல்ல கணவரை கொடுத்ததுக்கு நன்றி நன்றி, காரை கொடுத்துருக்கேன், ஏன்னா கார் சுகபோக வாழ்க்கை கார் வேணும், கார் கொடுத்துருக்க நன்றி, டூ வீலர் கொடுத்துருக்க நன்றி, செல்போனை கொடுத்ததுக்கு நன்றி, நிலத்தை எனக்கு வந்து ஒரு இடத்த நான் வாங்கணும்னு நினச்சேன், அந்த இடத்த கொடுத்ததுக்கு நன்றி. வீடே கட்டாத நிறைய பேர் பாதியெல்லாம் நிறுத்திட்டு இருப்பீங்க, வீடு கட்டியே கட்டலான்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, வீடை வந்து கொடுத்துருக்க நன்றி. அந்த கண்ணாடி பார்த்து நல்ல மானசீகமாக நல்ல அன்பாக பேசுங்க. உங்கள் கையில் தான் நீங்கள் பேசுகிற மாதிரி, வேறு யாருக்குமே பேச போகிறதில்ல. இதுதான் பெரிய ஒரு பயிற்சி. கண்ணாடி முன்னே, அதுக்கு தான் நான் கண்ணாடி கூடயே வச்சுன்னு இருக்கிறேன். கண்ணாடி முன்னே நீங்கள் நின்னாவே நீங்கள் யாருன்னு அது கண்டுபிடிக்கும். நீங்கள் யாருன்னு கண்ணாடி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே உணர்வீங்க. ஒரு பெரிய ஒரு மகத்துவமான ஒரு தெரப்பினா மிரர் தெரப்பி தான் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ்.
விளக்கேற்றிட்டு கண்ணாடி முன்னே வந்து நீங்கள் வந்து தெய்வத்தை வந்து ஃபாலோ பண்ண பண்ண எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்குமோ, எனக்கு சிவனை பிடிக்கணும் அப்படின்னா ஏதாவது சிவ சிவா, முருகனை பிடிக்குமா ரைட்டு, முருகா முருகா அவ்வளோதான். எனக்கு காளியை பிடிக்கணும் அவ்வளோதான், காளித்தாயே ஜெய் காளியே நமக அவ்வளோதான். ஆஞ்சநேயர் பிடிக்குமா, உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குமோ அந்த சாமியை மனசார வேண்டிட்டு கண்ணாடி முன்னே தியானம் பண்ணாவே கடவுள் கண்ணாடியிலே காட்சி கொடுப்பார். அதுதான் கண்ணாடியில் காட்சி கொடுத்தவர் தான் வள்ளல் பெருமானுடைய ப்ராசஸ்ஸு. கண்ணாடிக்கு ஒரு பெரிய ஒரு இது. அதை தான் வீட்டில் வந்து வைங்க, கண்ணாடி வைங்க, வாசப்படியான கண்ணாடி வைங்க. ரெண்டாவது பெரிய பெரிய ஷோரூம், பெரிய பெரிய மால் எல்லாமே கண்ணாடியிலேயே தான் அப்படியே ப்ராசஸ் இருக்கும். அது வந்து எப்பயுமே ஈர்ப்பு சக்தி அதிகம். ஒரு முறை நீங்கள் நகை கடைக்கு போயிட்டு வந்தோன்னா அந்த நகை கடைக்கே போகிறதுக்கு காரணம் என்னன்னா அப்படியே வந்து அதை அவ்வளோதான் உங்களை வசிப்படுத்தும். நீங்கள் சொல்லும் வார்த்தை சக்ஸஸ் ஆகணும், நீங்கள் வேண்டிய வார்த்தை பலிக்கணும் அப்படின்னா கண்ணாடி முன்னே போயிட்டு பாசிட்டிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வார்த்தை எப்படி சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் வந்து தமிழில் சொல்லலாம், ஹிந்தியில் சொல்லலாம், இங்கிலீஷில் சொல்லலாம், கன்னடம் சொல்லலாம், மலையாளத்தில் சொல்லலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ எல்லா லாங்குவேஜும் பிரபஞ்சத்துக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தான் வந்து பாலிடிக்ஸு. நான் தமிழ் மட்டும்தான் படிப்பேன், எனக்கு ஹிந்தி வேணாம், நான் தமிழ் மட்டும்தான் படிப்பேன், எனக்கு இங்கிலீஷ் வேணாம் அப்படின்னு மாதிரி. அப்படி இல்லை, எல்லா நாட்டினுடைய தொடர்புலையும் இருக்கணும் அப்படின்னா வந்து எல்லா மொழியும் வந்து ப்ராசஸ் ஆகணும். யூனிவர்சலுக்கு ஜாதி பேதம் மதம் அப்படிலாம் இல்லை, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும். அது கண்ணாடி முன்ன. ஏன்னா கண்ணாடி வந்து அமெரிக்காவிலையும் கண்ணாடி தான், இங்கே தமிழ்நாட்டிலையும் கண்ணாடி தான். இந்தியாவில் வந்து எந்தெந்த மொழியெலாம் பேசுகிறாங்களோ அவங்களும் கண்ணாடி தான் பார்க்குறாங்க, நம்மளும் கண்ணாடி தான் பார்க்குறாங்க. அப்போ வந்து கண்ணாடிக்கு வேறு எதுவும் ஒரு வேற்றுப்பாடு இல்லை. உங்கள் உடம்பு அப்படியே வந்து ப்ராசஸ் ஆகும். உங்களுடைய உடல் ரீதியாக இருக்கிற கோளாறு அதை வந்து எடுத்து காமிக்கும். நீங்கள் எப்படி தான் இருக்கிறீங்க, ட்ரெஸ் போடும்போது மட்டும் கண்ணாடி பார்க்குறீங்க. உங்களை வேண்டும் போது உங்களுக்கு என்ன தேவையோ பாசிட்டிவாக தான் சொல்லணும். நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன், நீங்கள் அப்புறமா வந்து கமெண்ட்ஸில் போடுவீங்க. ஆனால் இது வந்து மிரர் தெரப்பி, கண்ணாடி பயிற்சி. இதுக்கு நான் வந்து ஒரு ஆசிரமத்தை தேடுறேன், ஒரு குருவை தேடுறேன், நான் வந்து அவரை தேடுறேன், இவரை தேடுறேன், யாரையும் நீங்கள் தேடாதீங்க. உங்கள் வீட்லேயே பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்துட்டு அழகாக சொல்ல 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 1000 மடங்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய விஷயத்தை தான் இந்த பதிவாக உங்களுக்கு நான் போடுறேன். இது ஷார்ட்ஸ் வீடியோவும் போடுறேன், இது வந்து லென்த்து வீடியோவும் போடுறேன். உங்களுக்கு எதை பிடிக்குமோ அதை பார்த்துட்டு பயன்பெறுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Life Success Therapy ப்ரோக்ராம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை அனுப்புங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு உதவி தானே, பணம் கொடுத்தாலும் உதவி தான், ஒரு வழியை காமிச்சாலும் ஒரு இந்த உதவி தான். குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும். நமக்கு சரியான ஒரு குரு வந்து வழிகாட்டுறதுக்கு வந்து நம்ம தேடுறோம். அது ஆசிரியராக இருக்கட்டும், அது அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதியாக இருக்கட்டும், அப்படின்னு எல்லாமே 420 தான். அதனால் மற்றவங்களை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை, நம்மளை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. கண்ணாடி முன்னே நின்று அழகாக நீங்கள் கண்ணை பாருங்கள். கண்ணாடி முன்னே பார்த்தோன்னா உங்கள் கண்ணை கண்ணாடியிலே பாருங்கள். பார்த்துட்டு அழகாக ஒரு ஸ்மைலாக சிரிச்சுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் வேணுமா? பணத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி நன்றி சொல்லின்னு வாங்கலாம். எப்படி நடக்குதுன்னு பாருங்களேன். சூப்பராக வேலை கிடைக்கும், சூப்பரான வருமானம் கிடைக்கும், சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுவீங்க. எதை கேட்டாலும் கொடுக்கும், அவ்வளோதான். நீங்கள் என்ன கேட்கறது பொறுத்து தான். நீங்கள் நல்ல ஒரு வரன் ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா எப்போ நீ நிறைய ஜாதகத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ராகு கேதுடைய பிரச்சனை, சனி பகவானுடைய பிரச்சனை, லக்கினத்தில் யார் யாரெல்லாம் உட்காராங்களோ அந்த குணத்தை மாற்றும், தடையாக்கும், பிரச்சனையாக்கும். நல்லா ஓஹோட இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா சரிஞ்சிட்டுன்றாங்க. தடை, ஐயா நான் இவ்வளோ படிச்சுட்டு இருக்கிறேன், இவ்வளோ வருமானம் வந்துட்டு இருக்குதேன், எனக்கு வந்து வரனே அமையலன்றாங்க நிறைய பேர். நான் எனக்கு நல்ல வேலை கிடச்சிருக்குது, நல்ல வருவாய் கிடைக்குது, அதை வந்து சேமிக்கே பண்ண முடியாது, சேமிப்பே பண்ண முடியல, விரயமாவது. ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பேர் சொல்லுங்க, கர்மா உங்களை தொடர்கிறது, அவ்வளோதான். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களை வந்து வாட்ச் பண்ணுது யூனிவர்சல். நல்லதை செய்வோம், நம்மளால் என்ன முடியுமோ உதவி செய்வோம். மற்றவங்களை பற்றியே நீங்கள் நினைக்கிறது உங்களை பற்றி நீங்கள் முதல்ல நினைங்க, உங்கள் குடும்பத்தை பற்றி நினைங்க. நீங்கள் மற்றவங்களை பற்றி நினச்சி நினச்சி உங்களுடைய வாழ்க்கையை வேஸ்ட் ஆக்குறீங்க. அவங்க கார் வாங்கிட்டாங்க, அவங்க வீடு வாங்கிட்டாங்க, அவங்க வேலைக்கு போயிட்டாங்க, அவங்க வந்து நல்ல ஒரு வரனை கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்க குழந்தை இப்படி இருக்குது அப்படி அப்படின்னா இல்லைங்க. நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம மனைவி நல்லா இருக்குது, என் கணவர் நல்லா இருக்கிறாரு, என் குழந்தை நல்லா இருக்கிறாங்க, நான் உடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கிறோம், சுபிட்சமாக இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம், சக்ஸஸாக இருக்கிறோம் சொல்லக்கூடாதா? இதுக்கு ஒரு பயிற்சி உங்களுக்கு வேணுமா? அவசியம். இந்த எபிசோடை பார்க்குறவங்க நீங்களே எழிமின் விழிமின் குறிசாறு முறை அயராது உழைமின். ஒரு விஷயத்தை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண அப்படின்னா உட்காருங்க, கண்ணாடி முன்னே பிரம்மத்தில் ஏந்துங்க. முதல்ல ஏதாவது ஒன்று எழுந்தால் தான் ஒன்று கிடைக்கும். நல்லா நான் தூங்குவேன் அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காதுங்க, தூக்கம் தான் வரும். அப்புறம் கட்சியில் பார்த்தா தூக்கமே வராது, போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போவோம். அதால் கண்ணாடி முன்னே உட்காந்துட்டு பாசிட்டிவாக சொல்லுங்கள், நான் அவ்வளோதான், நான் சுபிட்சமாக இருக்கிறேன், எனக்கு நல்ல வருவாய் கிடைச்சதுக்கு நன்றி, நல்ல வரன் கிடைச்சதுக்கு நன்றி, நல்ல வேலை கிடைச்சதுக்கு நன்றி. ஏதாவது ஒன்று ஒன்றா எடுங்க. என்னுடைய கணவர் என் மேலே பாசம் வச்சதுக்கு நன்றி, என்னுடைய மனைவி என் மேலே பாசம் வச்சதுக்கு நன்றி, என்னுடைய குழந்தைங்க எல்லாமே நான் அரவணைப்போடு இருக்கிறாங்க, அதுக்காக நன்றி நன்றி நன்றி. எல்லாரையும் மதிங்க. எப்பயுமே வந்து யூனிவர்சல் பார்த்துன்னு இருக்கணும். என்ன நினைக்கிறியோ அதுக்கு கொடுக்கும். நீங்கள் எப்படி வாழ்க்கை நடத்துகிறீங்களோ அது வந்து உங்களுக்கு என்ன பிடிக்கணும் அதுக்கு தெரியுமா? ஆனால் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்கள் போய்ட்டு ஒரு லக்ஸுரியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணினா யூனிவர்சல் யோசனை பண்ணுவோம், இவர் லக்ஸுரி ரொம்ப பிடிக்கும் பழகுது அப்படின்னு மாதிரி. எழப்பமாக போயிட்டு நான் வந்து இங்கே தான் இருப்பேன் அப்படின்னா அப்படி தான் இருக்கும். அதனால் நல்ல ஒரு ஹை பவர் லக்ஸுரியாக ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லாருக்கும் ஒரு வானத்து பறவைகளை பார், விதைப்பதும் இல்லை அறுப்பதும் இல்லை. அதுக்கே கடவுள் ஹெல்ப் பண்ணும்போது கடவுள் சாயலாக நம்ம இருக்கிறோம். நீங்கள் தான் சொல்லியிருப்பீங்க, டிஎன்ஏ வந்து ஒரு குழந்தைய பார்த்த உடனே பாட்டி மாதிரி இருக்குது, தாத்தா மாதிரி இருக்குது, அண்ணன் மாதிரி இருக்குது, தம்பி மாதிரி இருக்குது, சித்தி மாதிரி இருக்குது, சித்தப்பா மாதிரி இருக்குது சொல்கிறீங்க இல்லையா? இந்த டிஎன்ஏ வேலை செய்யுங்க.
கர்மானா என்ன அப்படின்னா உங்களுடைய பூர்வ ஜென்மத்துடைய ஒரு ப்ராசஸ் தான் கர்மா. இதை இப்போ நான் நல்லா செய்கிறேன், சூப்பராக இருக்கிற, சுபிட்சமாக இருக்கேன்னா ரைட், கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். தலைமுறையை தாங்கும், சூப்பராக இருப்பீங்க. அந்த கர்மாவை போக்கணும்னா எல்லா கிரகத்தையும் வந்து சரிப்படுத்திடலாம். எப்படி சரிப்படுத்தினா சமன்படுத்திடணும். பரிகாரன்ற ஒரு ப்ராசஸ் எப்படி தெரியுங்களாங்க? அது ராகு கேதுவாக இருக்கட்டும், சனி பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், அது எப்பேற்பட்ட கிரகமாக இருக்கட்டும், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு ப்ராசஸ். இந்த கலரு, இந்த மந்திரம், இது இப்படி தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மாதிரி இருக்குது. நமக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியல, எங்கெங்கேயோ அலையிறோம், எங்கெங்கேயோ தேடுறோம். நான் வந்து ஒரு ஜோசிக்காரை பார்த்துட்டு அவர் சொல்லுவார், உனக்கு வந்து 1.5 வருஷம் பொறுத்து நல்ல நேரம் வந்துடும் அப்படின்னா எப்படிங்க ப்ராசஸ் ஆகும்? ஏன் அப்படின்னா அந்த கிரகம் உங்களை ஆட்கொள்ளுன்னு இருக்கும். நீங்கள் ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு வந்து ராகு இருக்குது, லக்கினத்தில் ராகு இருக்குது, கேது இருக்குது, இல்லை சனி இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த வேற ஒரு கிரகம் குரு கிரகம் வருது அப்படின்னு போது வச்சுங்க, சனி பகவான் தடுப்பார். எல்லாருடைய வந்து ப்ராசஸை வந்து ஒன்றோடு ஒன்று மிங்கிள் ஆகி அப்புறமா அதுக்காக தான் போயிட்டு சாமி போய் கும்பிடுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன? கருவறையில் போங்க, உட்காருங்க, கோவிலுக்கு போங்க, எப்படியாவது கிரகத்தை வந்து சரி பண்ணுங்க, சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. தான் யூடியூப்பில் வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் நிறைய ப்ரோக்ராம் போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ ஒரு சிலர் புதுசாக பார்ப்பீங்க, அது உள்ளே போய் நோண்டி பாருங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்கிற. எலுமிச்சம்பழம் என்ன வேலை செய்யும், பச்சை கற்பூரம் என்ன வேலை செய்யும், மயில் இறகு என்ன வேலை செய்யும், வேலு என்ன வேலை செய்யும், ஒரு ஒரு பொருளை பற்றி போட்டிருக்கிறேன். ஏன்னா இது நான் வந்து டிவியாக இருந்தால் பப்ளிசிட்டி பக்காவாக இருக்கும். இதை யார் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ, இதை யார் வந்து ஷேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அப்படி ரீச் ஆகும். இது எந்த ஒரு உள்நோக்கமும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கணும், அவ்வளோதான் என்னுடைய கான்செப்ட். நான் இருக்க முறை என்னால் என்ன முடியுமோ, நான் பரிகாரம்லாம் அப்படி தான். சாமி நான் வந்து ஒரு ஆசிரமத்துக்கு போனேன், ஒரு சாமியை பார்த்தேன், பரிகாரத்துக்கு 40,000 ஆகுது, 50,000 ஆகுது அப்படின்னு அப்படிலாம் விடுங்க. நவகிரகத்தை சரி பண்ணணும். உங்கள் லக்கினத்தில் எந்த கிரகம் இருக்குது, உங்கள் அந்த ஜாதக கட்டத்தில் யார் யாரெல்லாம் என்னென்ன ப்ராசஸில் இருக்கிறாங்க அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அது ஒரு சப்ஜெக்ட்டு. அவசியம் மிரர் தெரப்பி ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருப்பீங்க. வழி நீங்கள் அப்புறமா சொல்லுவீங்க கமெண்ட்ஸில் சூப்பராக வந்து ஆமாம் நான் வந்து ஃபாலோ பண்ணேன், எனக்கு அது கிடச்சிது, இது கிடச்சிது, இதுதான் மிராக்கள். எல்லாமே இல்லை இறைவன். இந்த எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ஹரி ஓம் தத். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.